நம்ம யூஸ் பண்ணுற ballpoint pen வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தனால கிடைச்ச ஒரு ஐடியா அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அப்படி கிடைச்ச ஒரு ஐடியா தான்ப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து ஹங்கேரியன் இன்வெர்டர் ஒருத்தர் வந்து சின்ன பசங்கள்லாம் வந்து குட்டை மாதிரி ரோட்டில் தேங்கி கிடக்கும்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு மார்பிள் கல் விளையாண்டுட்டு இருக்கிறத வச்சு பார்த்துட்டு இருந்தாரு. அந்த மார்பிள் கல்ல தண்ணி ஒட்டிட்டு இருந்ததையும் அதை மனசுல வச்சுட்டு ஒரு பால் மாதிரி ஷேப்ல இருந்து இங்கு தொடவுனா அதுவும் இந்த மாதிரி தானே ஒட்டும் ஒரு ஐடியாவா வந்தது தான் இந்த ball point pen. Laszlo Joseph Biro அப்படிங்கிறவரை வந்து அவரோட பிரதரோட சேர்ந்து டெவலப் பண்ணது தான் இந்த நோவல் பென் மாடல். ஒரு டிப்ல ஒரு பால் மாதிரி ரொட்டேட் ஆகிற மாதிரி, அதாவது இங்க் இருந்தாலும் காஞ்சு போகாத அளவுக்கு வந்து ரொட்டேட் ஆகிற மாதிரி விஸ்காஸ் இங்கோட வந்து சேர்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பென்னு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து ஒரு பொருட்காட்சியில வைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. இதுக்கப்புறமா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இதுக்கு பேட்டன் வாங்குறாங்க. வேர்ல்ட் வார் சமயத்துல வந்து அவரோட பிரதர் வந்து அர்ஜென்டினாக்கு போற மாதிரி நிலைமை ஏற்பட்டனால அவங்களோட கராஜ்லயே வச்சு டெவலப் பண்றாங்க. பிரிட்டிஷ் ஏர்ஃபோர்ஸோட வந்து கான்ட்ராக்ட் பண்ணி இந்த ப்ராடக்டை வந்து பாப்புலர் ஆக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்து ஹண்ட்ரட் மில்லியன் பென்ஸ் வந்து சோல்ட் பண்ணியிருக்காங்க. பெஸ்ட் செல்லிங் பென்னா வந்து ஆல் டைமா இருக்குது இப்போ வரைக்குமே. ஒரு ஐடியாங்கிறது எங்க இருந்து வேணாலும் உருவாகலாம். நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்றோம், அந்த ஐடியாவை நமக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கிட்டோம்னா தான் ஒண்ணுமே ஆகாது. இந்த அளவுக்கு பென் வித்ததே இல்லை அப்படிங்கிற ரெக்கார்டு படைச்சதுக்கு காரணம் அந்த ஐடியாவை வெளிக்கொண்டு வந்தது தான். உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருந்தா அதை வெளியே சொல்லுங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க.